அனைவருக்கும் வணக்கம். வீட்டிற்கு சிட்டுக்குருவி வந்தால் என்ன பலன் என்பதை பற்றி இந்த பதிவில் பார்க்க இருக்கோம். ஏற்கனவே நம்ம சேனல்ல போட்டிருக்கோம் வீட்டிற்கு பறவைகள் வருவதை பற்றி, அதிலும் காகம் வீட்டிற்கு வந்தால் அதன் அறிகுறி, அதனால் ஏற்படும் பலன்கள் இவை பற்றி அப்லோட் பண்ணியிருக்கோம் சகோதரிகளே. இவ்வாறு வீட்டிற்கு பறவைகள் வருவது அதிர்ஷ்டத்தை தரும் என்பதையும், வீட்டிற்கு சிட்டுக்குருவி வந்தால் என்ன பலன் என்பதை பற்றி தான் இந்த பதிவில் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். இந்த பதிவை முதன்முறையா பாக்குறீங்கன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நம்ம பதிவில் வரும் ஒவ்வொரு பயனுள்ள தகவலும் உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக வரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பொதுவாக பச்சை சாஸ்திரத்தில் பலவிதமான பறவைகள் பற்றியும் அதனால் ஏற்படும் நன்மைகள் பற்றியும் சாஸ்திரத்துல நமக்கு சொல்லியிருக்காங்க. நாம செய்கின்ற ஒவ்வொரு செயலுக்கும் அதற்கான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்குங்க அப்படின்னு சொல்றாங்க. வீட்டுக்கு சிட்டுக்குருவி வருவது என்பது மகாலட்சுமியின் அருளை நமக்கு முழுவதாக தரக்கூடிய ஒரு அறிகுறியாக கருதப்படுகிறது. வீட்டுல நல்ல விஷயங்கள் நடக்கப் போகிறது என்றால் உங்கள் வீட்டிற்கு பறவைகள் வரும் அப்படின்றாங்க. பறவைகள் என்பது வசந்தத்தையும் சந்தோஷத்தையும் வாழ்க்கையில் முன்னேற்றத்தையும் தரக்கூடிய ஒரு அறிகுறியாக கருதப்படுகிறது. வாயிலா ஜீவனுக்கு உணவு படைத்தல் அந்த இறைவனுக்கு உணவு படைத்ததற்கு சமம் என்று சாஸ்திரம் சொல்கிறது சகோதரிகளே. இப்படி வாயிலா ஜீவனுக்கு பசிக்கு உணவும் தாகத்திற்கு தண்ணீரும் வைத்தால் நமக்கு அந்த அளவுக்கு ஒரு புண்ணியம் கிடைக்கும் என்பது உறுதியாக சொல்லப்படுகிறது. வீட்டுக்கு சிட்டுக்குருவி வருவது நம் வீட்டிற்கு செல்வம் அதிகரிக்கும் என்பதற்கான ஒரு அறிகுறி. திருமண வயதில் உங்கள் வீட்டில் யாராவது இருந்தாங்கன்னா சுப விஷயங்கள், நல்ல காரியங்கள், திருமணங்கள் நடைபெறுவதற்கான ஒரு அறிகுறிகள் என்று சொல்லப்படுகிறது. அப்படி திருமணம் ஆயிடுச்சு அப்படின்னா குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான ஒரு அறிகுறி. மேலும் நல்ல விசேஷங்கள் நடைபெறும். இப்படி சிட்டுக்குருவி நம் வீட்டிலேயே வந்து தங்கி இருந்தால் தொழிலில் நல்ல விருத்தி ஏற்படும், பணம் என்பது பற்றாக்குறையே வராது இருக்கும். இப்படி எல்லா வகையிலும் அதிர்ஷ்டத்தை தரக்கூடியது இந்த சிட்டுக்குருவி என்று சொல்றாங்க. சிலரது விவசாயிகள் வீட்டில் தானியங்களை வாசலில் கட்டி தொங்க விடுவார்கள். ஏன்னா பறவைகள் வந்து சாப்பிட்டு சென்றால் நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை தரும் என்பதற்காகத்தான். இப்படி பறவைகளுக்கு நம்ம சாஸ்திரத்துல முக்கியத்துவம் சொல்லியிருக்காங்க. பெரும்பாலும் பறவைகளுக்கு நாமும் உதவி செய்ய வேண்டும். கோடை காலங்களில் நம் வீட்டில் வந்து தங்கி ஓய்வெடுத்து செல்வதற்கு போதிய நிழல் அமைத்து கொடுக்க வேண்டும் நண்பர்களே. உங்கள் வீட்டில் மரங்கள் இருந்துச்சுன்னா மேலும் இன்னும் பராமரிக்க செய்யுங்க. மரங்களை வெட்டாதீர்கள். மரங்கள் வீட்டில் இருந்தால் எல்லா பறவைகளும் நம் வீட்டிற்கு வந்து செல்லும் நண்பர்களே. இப்படி மரம் இருப்பது பறவைகளுக்கு ஒரு உறுதுணையாக இருக்கும். சிட்டுக்குருவி நம் வீட்டிற்கு வருவதால் குழந்தை பாக்கியம், செல்வ வளம் பொங்கி சகல ஐஸ்வர்யமும் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும் என்பதை மறந்திடாதீங்க சகோதரிகளே. மேலும் பறவைகள் நாம் வீட்டிற்கு வருவதால் கண் திருஷ்டி, கண் கோளாறு இவை எல்லாம் போய்விடும் என்று சாஸ்திரத்தில் சொல்லப்படுகிறது சகோதரிகளே. சிட்டுக்குருவி என்பது மகாலட்சுமியின் அம்சமாகவும் பித்ருக்களின் மறுபிறவியாக கருதப்படுகிறது. சிட்டுக்குருவி நம் வீட்டிற்கு வருவதால் நமக்கு ஒரு வசந்த காலத்தை நமக்கு கொண்டு வருவதற்கு அறிகுறி என்று சொல்லப்படுகிறது. சிட்டுக்குருவி வீட்டிற்கு வந்து சந்தோஷமாக குரல் கொடுத்து நம் வைக்கும் உணவை அதை எடுத்துக்கொண்டு சென்றால் நம் புதிதாக தொழில் ஆரம்பிப்பதாக இருந்தாலும் அதிக அளவில் விருத்தி காணப்படும் என்று சொல்லப்படுறாங்க. மேலும் நம் உறவினர்கள் வெளிநாடுகளில் இருந்தாலும் அவர்கள் ஆரோக்கியமாக இருக்கிறார் என்று ஒரு அறிகுறியாக முன்கூட்டியே வந்து செல்வதாக அர்த்தம். மேலும் சிட்டுக்குருவி நம் வீட்டிற்கு வருவது ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொண்டு வரும் என்பதை மறந்திடாதீங்க சகோதரிகளே. சிட்டுக்குருவியின் குரல் மென்மையா இனிமையா ஒரு பாடல் பாடுவது போன்று இருக்குங்க.
அந்த மங்களகரமான ஓசை வீட்டில் ஒலிப்பது எதிர்மறை ஆற்றலை, எதிர்மறை விஷயங்களை விரட்டியடிக்கும் சக்தி வாய்ந்ததாகவும் நேர்மறையான ஆற்றலை, நேர்மறையான சக்திகளை நம் வீட்டிற்கு ஈர்த்து கொண்டு வரும். பெரும்பாலும் வீட்டில் பறவைகள் வளர்ப்பாங்க. ஆனா அதை அடைத்து வைத்து வளர்ப்பது தவறு என்று சொல்றாங்க. பறவையானது தானாக நம் வீட்டிற்கு வந்து உணவு அருந்திவிட்டு வெளியே சென்று மீண்டும் வீட்டிற்கு வருவது அதிர்ஷ்டத்தை, நல்ல ஒரு செல்வ வளத்தையும் கொண்டு வரும் என்று சொல்லப்படுது. உங்க வீட்டிலும் மரங்கள் வளர்க்கலாம். அதிலும் செவ்வரளி, தங்கரளி போன்ற தேன் தரக்கூடிய பூக்கள் கொண்டு மரங்கள், செடிகளை வளர்த்தால் தேன் அருந்துவதற்காக எல்லா பறவைகளும் நம் வீட்டிற்கு வந்து செல்லும். அப்படி பறவைகள் வீட்டிற்கு வருவதால் தெய்வீக சக்தியையும் ஆற்றலையும் நிறைந்த வீடாக காணப்படும். இதற்கு மேலாக ஐந்து அறிவு காணப்படும் பறவைகளுக்கு வேண்டிய தண்ணீரும் பசிக்கு உணவும் அவை தங்குவதற்கு இடமும் அமைத்து கொடுத்தால் கடவுளுடைய ஆசியும் நம் முன்னோர்களின் அருளும் ஆசியும் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லைங்க. வளம் பெற்று நலமுடன் வாழ்க சகோதரிகளே. மீண்டும் அடுத்த பதிவுடன் சந்திக்கும் வரை உங்கள் சகோதரியான DurgaDeviSaranam.